கல்லூரி மாணவிகள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளனர் ஒருதலை காதல் குறித்து. இது குறித்த பல்வேறு தகவல்களை, பல்வேறு கருத்துக்களை சமூக வலைதளங்களிலும் பொதுமக்கள் மத்தியிலும் நிறைய பரவப்பட்டு பேசப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இது குறித்த மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்மிடையே அருமைநாதன் தற்பொழுது இணைப்பில் இருக்கிறார், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தைச் சேர்ந்தவர். வணக்கம் ஐயா, இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இது ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு விஷயம். எல்லோருமே நம்ம சமுதாயத்தில் இருக்கிற எல்லோருமே, கல்வியாளர்லேருந்து சமூக ஆர்வலர்லேருந்து அரசுலேருந்து அனைவரும் ரொம்ப கவலையோடு பார்க்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கின்றது. இப்போ மாணவர்களும் வாலிபர் மத்தியிலையும் தன்னை ஒரு பெண் காதலிக்கவில்லை என்றால் அவளை கொலை செய்து கொண்டுதான் அதற்கு வழி என்று நினைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இது உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை. ஏன்னா இது இந்த மாதிரி தள்ளப்படுவதற்கு காரணம் வந்து புற சூழ்நிலை. இப்போ இருக்கக்கூடிய மீடியா, திரைப்படம் அல்லது இன்டர்நெட்டு இதெல்லாம் தான் அவங்கள வந்து இந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆகவே இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களையும் வாலிபர்களையும் அணுகின்ற முறையில் அடிப்படையிலேயே நிச்சயமாக ஒரு வித்தியாசமான ஒரு முறையை நாம் கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலையில் வந்து இன்னைக்கு இருக்கிறோம். இப்போ பெற்றோர்கள் வந்து குறை சொல்லுவோம், பெற்றோர் நல்லா வளர்க்கலன்னு. இப்போ அப்படி கிடையாது. எப்படி வளர்த்தாலுமே இன்னைக்கு இருக்க புற சூழ்நிலை ஒருவனை அந்த நிலைக்கு தள்ளிவிடுகின்றது. ஆகவே கண்டிப்பாக ரொம்ப ஆய்ந்து அடிப்படையிலேயே இந்த மாணவர்களையும் வாலிபர்களையும் கையாளுவதில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு சின்ன வகுப்பிலிருந்தே கண்டிப்பாக எல்லா வகுப்பிலும் உளவியல் வகுப்புகள் தொடங்கப்பட வேண்டும். அது கல்லூரி வரை தொடர வேண்டும். அதேபோல் இன்னைக்கு இருக்கிற பெற்றோர்கள் இன்றைய நிலையில் மாறிய சூழ்நிலையில் தங்களுடைய குழந்தைகளை எப்படி கையாளுவது என்பது குறித்தும் அவர்களுக்கும் உளவியல் பயிற்சி கொடுக்க வேண்டியிருக்கு. இது வந்து ஒரு சாதாரண ஒரு இன்சிடென்ட்டை வைத்து முடிவு செய்யக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. போகிற போக்க பார்த்தா அடிப்படையிலே ஒரு பெரிய மாற்றங்களை மாணவர் மத்தியிலும் இளைஞர் மத்தியிலும் உருவாகி இருக்குது. அதை போக்கணும் அப்படின்னா இதற்கு ஒரு நீண்ட கால அல்லது ரொம்ப ஆய்ந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு மட்டும்தான் இதற்கு ஒரு முடிவை தர முடியும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஐயா, மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. இந்த நிலை பெற்றோரோ அல்லது மற்ற இடங்களோ வந்து பொறுப்பாக முடியாது, இதில் யாரும் வளர்ப்பில் வந்து பொறுப்பாக முடியாது, இது ஒரு புறச்சூழல் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. இது இந்த நிலை அப்படிங்கிறது, இந்த புறச்சூழல் என்பது மாற்றப்பட வேண்டும் என்ற கருத்தையும் முன்வைத்திருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. தற்பொழுது நம்மிடையே மருத்துவர் அபிலாஷா தொடர்பில் இருக்கிறார் தொலைபேசி வாயிலாக. உளவியல் நிபுணர் மருத்துவர் அபிலாஷாவிடம் கேட்கலாம். மருத்துவர் அபிலாஷா, இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, இது உண்மையிலே வந்து ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். தான். சமீபத்தில் வந்து பெண்கள் மேலே ஏற்படக்கூடிய தாக்குதல்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகிட்டே போகுது. அண்ட் எல்லாமே வந்து ஒரு தலை காதல் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. நான் எப்பவுமே சொல்கிறது வந்து இதுக்கு முதல்ல காதலே கிடையாது. அப்படி காதலாக இருந்தால் அவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அழிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இது ஒரு விதமான வெறி தான், இது ஒரு பொசசிவ்னஸ் தான். ஸோ யாருக்கு அதிகமான பொசசிவ்னஸ் வந்தால் சைக்கலாஜிக்கலாக யாருக்கு ரொம்ப இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கோ அவங்களுக்கு தான் வரும்.
ஸோ என்னை வந்து ஒருத்தங்க அங்கீகரிக்கல, ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்றதை தாங்க முடியாமல் வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. சமீப காலமாக அதிகமாக வருது இளைஞர்கள் மத்தியிலன்னா முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது வளர்ப்பு முறையிலேயே வந்து அவங்களுக்கு அந்த சகிப்புத்தன்மைன்ற ஒரு விஷயமே இல்லாமல் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நீ ஒன்று ஜெயிக்கணும், ஜெயிக்காம இருந்தால் நீ போட்டியிலே கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கிற குழந்தைக்கு வந்து வளரும் போது ஒரு சின்ன ஏமாற்றத்தை கூட தாங்க முடியாமல் அந்த போட்டியை கலைச்சிட பார்க்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில தான் இன்னைக்கு இளைஞர்கள் தள்ளப்பட்டிருக்காங்களோன்ற ஒரு அச்சம் இருக்குது. ஸோ இது மாறணும்னா உளவியல் ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் ஏற்படணும். அந்த மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நம்ம வந்து ஹோலிஸ்டிக்காக தான் பார்க்கணும். கூட்டு முயற்சி தான். பெற்றோராகவும் இருக்கலாம், இன்ஸ்டிடியூஷன்ஸ், காலேஜ், ஸ்கூல்ஸ், இன்ஸ்டிடியூஷன்ஸாக இருக்கணும். அண்ட் சொசைட்டிக்கு ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குது. இதையெல்லாம் தவிர தனி மனித ஒழுக்கம், ஒவ்வொருத்தவங்களும் நம்ம ஒழுங்காக இருக்கணும்னு நினைக்கிறது. இதுக்கு அப்பாற்பட்டு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு ப்ராப்ளம் சால்விங் அப்படின்ற ஒரு ஸ்கில் இருக்குது. அது இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ஸில் சொல்லித்தரதே இல்லை. ஒரு பிரச்சனை வந்தால் நீ எப்படி அதை கையாளணும், முதல்ல நிதானமாக அது என்னன்னு பார்க்கணும், ஆராயணும், அப்புறம் நீ ஸ்டெப் எடுக்கணும். இது நம்ம சொல்லித்தரதே இல்லை. ஸோ இதையெல்லாம் நம்ம முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தை இந்த நிகழ்வுகள் நமக்கு ஞாபகப்படுத்துது.
மருத்துவர் அபிலாஷா, உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. இனி தொடர்ந்து நம்மிடையே செய்தியாளர் வனிதா இணைந்திருக்கிறார். தமிழகத்தை உலுக்கி வரும் ஒருதலை காதல் விபரீதங்கள் குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக. வனிதா, தமிழகத்தில் நேற்றும் இன்றும் நடைபெற்ற இந்த ஒருதலை காதல் பெயரில் நடைபெற்ற படுகொலைகள் குறித்து சொல்லுங்கள்.
நிச்சயமாக தேவேந்திரன், கடந்த ஜூன் 24ஆம் தேதி சுவாதி, நேற்று சோனாலி, அந்த வரிசையில் இன்று மட்டுமே 3 சம்பவங்கள், அதாவது ஒரு தலை காதலை நிராகரித்த காரணத்தினால 3 பெண்கள் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஒருத்தருங்க அதுல ஒருவருக்கு வந்து தற்போது சிகிச்சை பெற்று வராங்க. இந்த சம்பவங்கள் வந்து நம்ம பார்க்கும்போது தூத்துக்குடியில மட்டுமே அந்த தூத்துக்குடியில பாதிப்பிற்குள்ளான ஒரு நபர் பார்த்தோம்னா அவங்க வந்து ஒரு ஆசிரியையா இருந்திருக்காங்க. தனியார் பள்ளியில வந்து ஆசிரியரா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்ப வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அந்த தாக்குதல் நடத்திய நபர் வந்து காதலை நிராகரித்த ஒரு காரணத்திற்காக, அதாவது அந்த பள்ளிக்குள்ள இருந்த ஒரு தேவாலயத்துல அவங்க வந்து வழிபாட்டிற்காக போயிருக்காங்க. அந்த நேரத்துல வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துலயே வந்து அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. தாக்குதலுக்கு உள்ளான அந்த நபர் பிரான்சின்சா அப்படின்ற அந்த பெண்மணி வந்து இறந்துட்டாங்க. தாக்குதல் நடத்திய நபர் வந்து நம்ம பார்த்தோம்னா அவர் வந்து அந்த காதலை நிராகரித்த காரணத்தினால மன உளைச்சலுக்கு ஆளாகி அவருமே வந்து தற்கொலை செய்து கொண்டார். அந்த தாக்குதல் நடத்திய நபர் பார்த்தீங்கன்னா கீகன், அவர் வந்து அந்த அரிவாளால பிரான்சினாவை அரிவாளால வெட்டிட்டு அவருமே வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்காரு. இந்த சம்பவம் நடந்தது வந்து தூத்துக்குடியில. இந்த சம்பவத்தை போலவே அதற்கடுத்து நம்ம பார்த்தோம்னா வந்து திருச்சி சமயபுரத்துல மற்றும் ஒரு சம்பவம் இன்றே நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா கொள்ளிடம் காவல் நிலையம் அருகே வந்து மோனிஷா அப்படிங்கிற ஒரு மாணவி வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த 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 பெண்ணை காதலித்த நபராக சொல்லப்படக்கூடிய பாலமுருகன் அப்படிங்கிறவர் வந்து அவரை வந்து தாக்குதலை நடத்தியிருக்காரு. காதலை நிராகரித்த காரணத்தினால அந்த படுகாயம் அடைஞ்ச மோனிஷா தற்போது வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா தற்போது வரைக்கும் அவங்க சிகிச்சை பெற்றுட்டு தான் வராங்க. அந்த தாக்குதல் நடத்திய பாலமுருகன் அப்படிங்கிறவங்க வந்து விஷம் அருந்தி தற்கொலை செய்ய முயற்சி செய்திருக்காங்க. இருந்தாலும் வந்து அவர் காப்பாற்றப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வராங்க. இது மட்டும் இல்லாம தற்போது நம்ம பார்த்தோம்னா மாலையில வந்து மற்றும் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்தது. அது நம்ம பார்த்தோம்னா புதுச்சேரியில அதுவும் வந்து ஒரு ஒருதலை காதல் காரணமா நடந்த ஒரு சம்பவம் தான். தனியார் கல்லூரி மாணவியை வந்து எழிலரசன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து கத்தியால குத்தி கொலை செய்துட்டு தப்பி ஓடி இருக்காரு. இது போன்ற சம்பவங்கள் வந்து அதாவது ஏற்கனவே வந்து இந்த சுவாதி கொலை வழக்கிலே வந்து தமிழகம் வந்து இன்னும் மீளல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக அடுத்தடுத்து அதாவது காதலை நிராகரிக்கின்ற ஒரு காரணத்திற்காக பெண்கள் மீது இப்படியான ஒரு தாக்குதல் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வந்திருக்கு. இன்று மட்டுமே இந்த 3 சம்பவங்கள் நடந்திருக்கு. இது வந்து சமூகத்துல வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. எந்த மாதிரியான சமூகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம அபிலாஷா எல்லாம் பேசினாங்க, தனி மனித ஒழுக்கம் பத்தி பேசினாங்க. இது போன்ற பல்வேறு கேள்விகளை வந்து இந்த சம்பவம் வந்து எழுப்பி இருக்கு. தேவேந்திரன்.
வனிதா, இந்த மாதிரியான சம்பவங்கள், வனிதா தொடர்ந்து இணைப்பிலே இருங்கள். தற்பொழுது நம்மிடையே சமூக செயற்பாட்டாளர் ஓவியா தொலைபேசி வாயிலாக தொடர்பில் இருக்காங்க. ஓவியா, நீங்க இந்த விஷயங்களை எல்லாம் எப்படி பார்க்கறீங்க? தொடர்ச்சியா கடந்த 2 நாட்களுக்குள்ளார பெண்கள் மீதான தாக்குதல்கள் வந்து நடந்திருக்கு. குறிப்பா அதுவும் ஒருதலை காதலின் பேரால இந்த தாக்குதல்கள் நடந்திருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இது ரொம்ப ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவும் உடனடியாக சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் இதை குறித்து சிந்திக்க வேண்டிய தேவை இருப்பதுமாக நான் பார்க்கிறேன். அதாவது குறிப்பாக பெண்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதை தாண்டி கிட்டத்தட்ட நடைபெறுகின்ற சமீப காலமாக நடைபெறுகின்ற கொலைகள், ஆக்சிட் வீச்சுகள், இது எல்லாமே தன்னை ஒரு பெண் மறுக்கக்கூடாது என்பதற்காக ஒரு ஆண் செய்கின்ற கொலைகளாகவே அமைந்திருப்பதும், பெரும்பாலும் இந்த கொலை செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள் இளைஞர்களாக இருப்பதும் மிக மிக கவலை தரக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. இதை நாம இந்த சமூகத்தினுடைய ஒரு பரந்துபட்ட விவாத தளத்துக்கு எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. இன்னும் சொல்லப்போனா ஒரு ஆணை இந்த சமூகம் மீண்டும் மீண்டும் ஒரு பெண்ணுக்கு அறிவுரை சொல்வதிலேயே தான் தன்னுடைய காலத்தை கடத்துது. நீ வீட்டை விட்டு வெளியே வராத, நீ இப்படி ட்ரெஸ் போடாத, நீ பாதுகாப்பா இருந்துக்கோ, இந்த மாதிரி சொல்றதுலதான் நம்முடைய சமூகம் கவலை கொள்ளுதே ஒழிய ஒரு ஆண் இந்த மாதிரியான மனநிலையோடு வளர்க்கப்படக்கூடாது. ஒரு மறுதளிப்பை, ஒரு நிராகரிப்பை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு ஆண் குழந்தைகள் இங்கு வளர்க்கப்பட வேண்டும். இன்னும் வேறு வார்த்தைகளில் சொல்லுவதென்றால், ஒரு பெண் மறுதளிப்பதினால் ஒரு ஆணுக்கு எந்த அவமானமும் நேரிடுவது இல்லை.
அது எந்த வகையிலும் ஒரு ஆணுக்கு அவமானம் ஆகாது என்பதை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னு கேட்டால், ஒரு ஆண் வந்து ஒரு பெண் வந்து தன்னை மறுதளிப்பதை அவன் தன்னுடைய தகுதி குறைவாக நினைக்கிறான். அது ஒரு தவறான சிந்தனை, அடிப்படையிலேயே தவறான சிந்தனை. ஆனா அந்த சிந்தனை அவனுக்கு வீட்டிலேயே சொல்லப்படுகிறது. நீ ஆம்பளை பிள்ளைடா, நீ சிங்கம் மாதிரி இருக்கணும்டா, நீ அடக்க பிறந்தவன்டா, நீ ஜெயிக்க பிறந்தவன்டா, இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தான் ஆம்பளை பிள்ளைகளை வளர்க்குறாங்க. அப்ப இந்த ஆண் குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில இருந்தே ஒரு தவறான உளவியல் வந்து வீட்டிலேயே கற்பிக்கப்படுது. பெண்ணை விட உயர்ந்தவன் ஆண்கிறது, ஒரு உன் தங்கச்சியை விட நீ வசந்தவன்டா அப்படிங்கிற ஒரு உணர்வு, நீ உயர்வுங்கிற உணர்வும் வீட்டிலே தான் தரப்படுகிறது. சரி, பள்ளிக்கூடத்திலேயாவது இந்த சூழல்களையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு பாலின சமத்துவத்தை போதிக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் இருக்காதா? இல்லை. அதை தாண்டி பள்ளிக்கூடத்துல சரி, வீட்லையும் சரி, சாலைகள்லையும் சரி, இந்த ஆண்களும் பெண்களும் பெரும்பாலும் பிரிந்துதான் இருக்கிறார்கள். குழந்தைகள் சேர்ந்து வளரவில்லை. இருபாலார் பள்ளிக்கூடங்கள் ரொம்ப குறைவா இருக்கு. தனித்தனி பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறாங்க. எனவே இவர்கள் ஒருவரை ஒருவர் ஒரு கிட்டா பொருளாக நினைத்து ஏங்குவதற்கும் அதன் மீது அதீத கவர்ச்சியை வளர்த்து கொள்வதற்கும் ஏதுவாகிறது. இது தாண்டி நம்முடைய ஊடகங்கள், சினிமா, இது எல்லாமே வந்து பெண்ணை ஒரு பொருளாக, ஒரு போக பொருளாக, ஒரு ஆண் அதனை அடைய வேண்டியவனாக காட்டுவதுங்கிறது நிலைமையை இன்னும் மோசமாக்குது. இன்னும் சமீப கால திரைப்படங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, படித்த பெண்கள், பெரிய பதவியில இருக்கக்கூடிய பெண்கள், எந்த கல்வி அறிவும் இல்லாத, எந்த வேலையும் செய்யாத, இன்னும் சொல்ல போனால் சட்டவிரோதமான காரியங்களை செய்யக்கூடிய இளைஞர்களை கூட காதலிப்பதாக திரைப்படங்கள் எடுக்கப்படுகின்றன. இது என்ன உணர்வை ஒரு ஆணுக்கு ஏற்படுத்துகிறதுனா, ஒரு பெண் தன்னை காதலிப்பதற்கு தான் ஒரு ஆம்பளையாக இருந்தாலே போதும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது ரொம்ப வந்து ஒரு அந்த மறுதளிப்பை சந்திக்கும் பொழுது அவர்களுக்கு அது பல்வேறு மன சிக்கல்களையும் உளவியல் சிக்கல்களையும் ஏற்படுத்துகிறது. இதிலே பெண்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். கொலை செய்த ஆண்கள் கொலைகாரர்களாக ஆகி சிறை தண்டனையோ ஏதோ பெற்று தங்களுடைய வாழ்க்கையை இழக்கிறார்கள். ஆக இருபாலாரும் தங்களுடைய வாழ்வை இழக்கிறார்கள் என்பதுதான் இதில் நடைபெறக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இதனை நாம் உடனடியாக கவனித்து இதற்கு தகுந்தாற்போல் பாடத்திட்டங்கள், இதற்கு தகுந்தாற்போல் நம்முடைய பெற்றோருடைய மனநிலை மாற்றங்கள், நம்முடைய ஊடக மாற்றங்கள், இவை அனைத்தையும் கொண்டு வர வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது.
ஓவியமா, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தீங்க. இது ஒரு ஆணாதிக்கத்தினுடைய வெளிப்பாடு. இதை வந்து நாம வந்து மாணவர்கள்ட்ட இருந்து பசங்கள்கிட்ட இருந்து வந்து மாற்றணும். இந்த நிலையை வந்து போக்குறதுக்கு பெண்கள் மீதான அந்த பார்வையை வந்து மாற்றுவதன் மூலமாகவே இந்த சம்பவங்களை எல்லாம், இந்த மாதிரியான செயல்களை எல்லாம், குற்ற செயல்களை எல்லாம் தடுக்க முடியும் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. வனிதா, நீங்களும் பல்வேறு தகவல்களை, இந்த சம்பவங்கள் குறித்தான பல்வேறு செய்திகளை, பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டிருந்தீங்க. உங்களுடைய தகவல்களுக்கும் மிக்க நன்றி.